Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வேலன் மட்டும் அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரேணுகா வந்து, அம்மா நலங்கெல்லாம் வச்சாச்சுமா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க ரேணுகாவோட அம்மா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு நலங்கு வைக்க அவங்க யார், அவங்களா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுப்பாங்களா? இது கொஞ்சம் கூட வந்து சரியில்லை. என் பொண்ணு விசேஷத்துக்கு நான் முன்ன நின்று பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்காதா? என்னடி எதுக்கு எடுத்தாலும் வந்து அவர் சொல் பேச்சே வந்து கேட்டுட்டு இருக்கணும் இருக்கணுமாங்கிற மாதிரி ரேணுகாவோட அம்மா வந்து செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அம்மா விடுமா, நல்ல நேரத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து பேசிக்கிட்டு இருக்க. தம்பி இதெல்லாம் சரியில்லை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது, இந்த வீட்டில் இருக்கிற கொஞ்சம் கூட வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கறதே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் அங்கங்கே போகிறீங்க, என் பொண்ணோட விசேஷத்தை என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அம்மா அது மட்டும் இல்லைம்மா, எல்லாரோட கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வந்து வச்சுருக்காங்க. இனி என்ன சொல்கிற தெளிவாக சொல்லு. வேலனோட கல்யாணத்தையும் அதுக்கப்புறம் வள்ளியோட கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வந்து நடத்தி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. யாரடி இது மாதிரிலாம் வந்து முடிவு பண்ணுறது? என்ன நம்மக்கிட்ட என்ன காசு பணம் இல்லையா? இது உங்கள் அப்பா வந்து ஒத்துப்பாரா? நம்ம அந்த வீட்டுக்கு வந்து போயிட்டோன்னு வச்சுக்கேன், அவங்க வரவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாம் வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை யாரடி மதிப்பாங்க? பந்தியில் உட்கார்றப்ப கூட அவங்க உட்காந்து சாப்பிட்டு போனதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க ரேணுகாவோட அம்மா. இதெல்லாம் நியாயமே இல்லை. ஏங்க இதை வந்து நம்ம ரத்தனவேல்கிட்ட சொல்லிட்டா அவர் வந்து சரி செஞ்சிட போறாரு. நீங்கள் எதுக்குங்க தேவையில்லாமல் அந்த பாட்டை போடுறீங்க? நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குட்டியா அவர்கிட்ட வந்து இது மாதிரிலாம் சொல்லிட்டா அவர் வந்து பார்த்து பாருங்க. அவர் யாருன்னு நினச்சிங்க? வேலனை பெத்த புள்ள மாதிரி பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா எனக்காக சம்மதம் வந்து சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடி காசு பணத்துக்காக வந்து மிச்சமாகுதுன்னு சொல்லி நான் யோசிப்பேனா? என் புள்ளையோட கல்யாணத்தை நான் எங்கே வைப்பேன்? ஆனந்தி கல்யாணம், என் பையன் கார்த்திக் கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும்ல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த அம்மா. உடனே வந்து அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நடக்கிறது நன்மைக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொல்கிறதுனால எங்கள் பிள்ளையோட சம்மதம் இருக்குங்கிறனால மட்டும்தான் நான் இதுக்கு வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டு விசேஷத்தை நாங்கள் முன்ன நின்று நடத்துகிற மாதிரி வருமான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் என்ன செய்யணுன்னே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம வள்ளி. கடைசி நேரத்தில் வந்து என்ன திருப்பம் வந்து வரப்போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரே மேடையில் ரெண்டு பேரோட கல்யாணமும் நடந்துச்சுன்னா அப்பாவுக்கு தர்ம சங்கடம் ஆயிடாதா? வேலன் வந்து என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க? இப்போ தான் நானும் அப்பாவும் வந்து பேசவே ஆரம்பிச்சிருக்கோம். இத்தனை நாளாக வந்து என்கிட்ட பேசுகிறத கூட வந்து இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் வந்து என் மேலே அன்பு பாசம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்கே போக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது ஒரு பக்கம் ரேணுகா வந்து தந்திரமான முறையில் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணி இந்த கல்யாணத்தை வந்து நடக்கூடாமல் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் வந்து வள்ளிக்கும் ரஞ்சித்துக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கணும். நான் வந்து வேலனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்து கடைசி நேரத்தில் வந்து என் கழுத்தில் தான் தாலி கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இதை நம்ம அண்ணனை வச்சு மட்டும்தான் வந்து செய்ய முடியும்னு சொல்லிட்டு இவங்க சோகமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க அண்ணன் கார்த்தி வந்து வந்துடுறாங்க. என்னம்மா நீ கொஞ்சம் சோகமாக இருக்கியே, என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லாமல் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டியா? எல்லாம் வந்து வேலனை பற்றி தான். வேலனுக்கு இந்த கல்யாணத்தில் வந்து துளி கூட வந்து இஷ்டம் இல்லை. ஏய் இப்போ தானே வந்து நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வந்து வச்சுட்டு வந்திருக்கீங்க, அப்புறம் என்ன இஷ்டம் இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்? ஆமாண்ணே இஷ்டம் இல்லை தான், என்னை ஏமாத்திடுவாரோன்னு நினச்சி பயமாக இருக்குது. அவர் வள்ளியை கூட காதலிக்கலாம்ல, கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் ஆகலாம். என்னம்மா சொல்கிற? என்ன வேணாலும் ஆகலான்னா உன்னை விட எனக்கு காதல்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு ஆனந்தி தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணா நீ ஆனந்தியை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ ஆனந்தியெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேணாம் எனக்காக. நீ நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணிக்கன, என் வாழ்க்கை எப்படி வேணான்னு போட்டோம், எனக்கு காதலாக தங்கச்சியான்னு பார்த்தா தங்கச்சியோட வாழ்க்கை தான் முக்கியம். அப்படி இருக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி ஒரு வேளை வேலன் மட்டும் உன் கழுத்தில் தாலி கட்டாமல் இருந்தானா அவள் தங்கச்சியை வந்து நான் என்ன எதுன்னு பார்க்க மாட்டேன். தாலி கட்டியிருந்து என்னோட மனைவியாக இருந்தால் கூட நான் வந்து பத்திரமா அவங்க வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சிருவேன். இல்லைன்னு வச்சுக்கியேன் உன்னை தாலி கட்டாமல் அவன் ஏமாற்றிட்டானா நிச்சயம் வந்து நான் ஆனந்தி கழுத்தில் தாலி கட்ட வாய்ப்பே இல்லை. என் மனசை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐயா வந்து வராங்க போல இருக்குது. ரத்னவேல் பாண்டியனோட தலைவர் அவர் மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோன்னு வந்து முத்துவோட மனைவி வந்து இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க. ஐயா ஐயா வந்து உட்காருங்கய்யா, நான் போய் வந்து மாமாவை கூட்டிகிட்டு வந்தாருன்னு வேக வேகமாக வந்து மாமாவை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ரத்னவேல் பாண்டியன் மாமா ஆ சொல்லுமா என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே கீழே வந்து பாருங்க ஐயா வந்திருக்காரு. என்னது ஐயா வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி வாங்க தலைவரே வாங்க தலைவரேன்னு சொல்லி படிக்கட்டில் வேக வேகமாக வந்து வந்து அப்படியே வந்து welcome பண்ணுறாங்க. பார்த்து வா ரத்னவேல் பாண்டியா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னையா திடீர்னு சர்ப்ரைஸாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து பேசலாம் தான் வந்திருக்கேன்னொன்னே அம்மாடி போய் காஃபி போட்டு எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லி முத்தோட மனைவிட்ட வந்து கேட்டோன்னே அவங்க வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வரதுக்காக வந்து கிச்சனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. வள்ளி வாமா கீழே, ரஞ்சித்து கீழே வாமா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணி வாங்கிக்கங்கன்னொன்னே அப்படியே அந்த ஐயா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறாங்க. நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா காஃபி எடுத்து குடிக்கிறாங்க. சூப்பராக இருக்குமா காஃபிங்கிற மாதிரி பாராட்டிட்டு நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லான் தான்ப்பா இருக்கேன். அது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் என்ன பண்ணுறது சொல்லி தானே ஆகணும். எனக்கு அவசரமாக வந்து டெல்லியில் ஒரு மீட்டிங் இருக்குது, நாலு நாள் ஆகும். அச்சச்சோ இன்னும் மூணு நாளில் கல்யாணம் வந்து இருக்கே, அதனால தான் எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப வந்து அவசரமான மீட்டிங், அதனால் போய் தான் ஆகணும், எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில.
உங்கள் தலைமையில் தான் வந்து கல்யாணம் வந்து நடக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து நிச்சயம் வந்து கல்யாண தேதி வந்து தள்ளி வச்சிடலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ரஞ்சித் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன மாமா எதுக்காக கல்யாண தேதியை வந்து தள்ளி வைக்கணும், அதே தேதியில் வந்து நடத்திடலாம். ஏன்னா பத்திரிக்கை எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டோம்ல, அப்புறம் திருப்பியும் பத்திரிக்கை வந்து கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்த அளவுக்கு வந்து நிறைய பேர்லாம் வரமாட்டாங்களே, இது வைப்பாங்களா மாட்டாங்களான்னு சந்தேகம் வந்துடும்ல. ஆமாம்ப்பா மாப்பிள்ளை சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கு ஒரு யோசனை தோணுது மாமா. ஐயா உங்களுக்கு எப்போ ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்காப்பா எனக்கு வந்து நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு. நாளைக்கு சாயங்காலம் நாலு மணிக்குன்னா நாளைக்கு ஒரு குருக்களை கூட்டிகிட்டு வந்து நல்ல முகூர்த்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பிரச்சனை இல்லாமல் போயிடும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இதுவும் நல்ல யோசனையாக தான் தோணுது. நாளைக்கே கல்யாணம்னா அக்கா வேறு வீட்டில் இல்லையே, அம்மா கிட்ட நல்ல நேரமாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டோம், வேறு வழி இல்லைம்மா அப்படின்னு சொன்னால் அம்மா புரிஞ்சுப்பாங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே வள்ளிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, நம்ம சம்மதம் இல்லாமல் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க போல இருக்கே, இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, வேலை ஏதாவது யோசிப்பான், என் கழுத்தில் தாலி கட்டுவான்னு சொல்லி சந்தோஷப்பட்டா என்னடா இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது முத்தோட மனைவிக்கு வந்து வள்ளியும் வேலனும் லவ் பண்ணுற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்கன்னு பார்த்தா இப்படி ஆகுதே, ரஞ்சித்தெல்லாம் வந்து வள்ளிக்கு பொருத்தமான ஜோடியே கிடையாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல முத்தோட மனைவி. சரி இது நல்ல ஒரு ஐடியாவாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த ஐயா வந்து சொன்னோன்னே, சரியா உங்கள் விருப்பம் தான் என்னோட என்னோட முடிவு எல்லாமே, எல்லாம் நீங்கள் பார்த்து வளர்ந்த பையன் யானா, நீங்கள் முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள வந்து கார் வரைக்கும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வழி அமுச்சு வைக்கிறாங்க. சூப்பரான தாலி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. வள்ளி ஒரு பக்கம் வந்து மாடிக்கு வந்து அவங்க ரூமுக்கு பக்கம் வந்து அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அது நாளைக்கே கல்யாணம்னா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, இதை எப்படி முதல்ல வேலன்ட்ட வந்து சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு கல்யாணங்கிற மாதிரி ரஞ்சித் ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் மேலே ஏறி வராங்க நம்ம ரத்னவேல் பாண்டியன். இதாம்மா உனக்காக வந்து பார்த்து பார்த்து வாங்கின நம்ம குடும்பத்தோட தாலி, இதே மாதிரி டிசைனில் தான் எப்போதும் வந்து செஞ்சு கொடுப்போம், இது உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருன்னொன்னே பக்கத்தில் முத்தோட மனைவி இருக்காங்க. சுத்தமாக வந்து பொண்ணோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணலை, ஏன் தான் அப்படி பண்ணுறீங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நாளைக்கு என் பொண்ணு வந்து தேவதை போல் இருக்கணும், ராணி போல் இருக்கணும், பார்த்துக்கம்மா, அது எல்லாம் உன்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தாலியை வந்து வாங்கி பார்த்துட்டு அப்படியே அவங்க மாட்டு போகிறாங்க. நீ எப்போ தான் வேலனை வந்து லவ் பண்ணுற விஷயத்த வந்து சொல்லுவேன், நான் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல முத்தோட மனைவி வந்து பேசினோன்னே, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா நேரு இந்த தாலியை பார்த்தோன்னே வேலன் என் கழுத்தில் கட்டிட மாட்டானான்னு நீங்கள் யோசிக்கலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.